ஆழ்வார்கள் மங்களாசாசனத்திலேயே தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே சொல்றார். பெருமாள் வந்து தேவரையும் அவர் தான் படைச்சார், திசைகளையும் அவர் தான் படைச்சார். யாவரும் வந்து அடி வணங்கணும். இந்த கோவில் மட்டும்தான் எல்லாரும் வந்து அடி வணங்குறதுக்குன்னு ஒரு கோவில் எதுனா அது திருவரங்கம் தான். அதில் ஒவ்வொரு நாளும் பெருமாள் ஒவ்வொரு விதமான ஒரு சௌக்கியத்தை உண்டு பண்ணுறதுக்கு தான் வந்து இருந்து நடத்தி காட்டுறார். அதில் இந்த காவேரி தாயாருக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை இங்கே வரார். ஸ்ரீரங்கத்துலேருந்து நம்பெருமாள் இங்கே முழுமையாக தங்குறார். எதுக்குன்னா தன்னுடைய கடாட்சம் அந்த தீர்த்தத்து மேலே படும்போது இந்த தீர்த்தத்தில் தீர்த்தமாறதா மட்டும் இல்லை, இங்கேருந்து அதுக்கு சமுத்திரத்துக்கு போகிற வரைக்கும் எத்தனையோ பேருக்கு தீர்த்தமாக இருக்குது, விவசாயம் செழிக்கிறது. அந்த மாதிரி இவர் கடாட்சம் படும்போது இந்த காவேரி தீர்த்தம் போய் சேர்ற இடம் வரைக்கும் எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்கணும் தான் இந்த தீர்த்தத்தோட விசேஷம். அதில் நம்பெருமாள் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா பெருமாள் மட்டும்தான் பூர்ணர். பௌர்ணமிங்கிறது ஒரு நாள் தான் பௌர்ணமி, அடுத்த நாள் அது அபூர்ணம் ஆகிடும். ஆனால் பெருமாளோ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதைச்சதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவாவசிஷதே. இவர் தான் பரிபூர்ணர். இந்த பௌர்ணமி நாளில் பூர்ணமான நாளில் பெருமாள் வந்து இந்த ஜீவாத்மாக்கள் போது பெருமாளுக்கு எல்லாருக்கும் சமமாக பார்க்கறான்னு சொல்கிறோம். அதில் ஒரு யானை எங்கேருந்தோ கத்தின்ட்டு, ஆனால் அந்த யானையும் ரட்சிக்கணும், தன்னால் படைக்கப்பட்ட எல்லாருக்கும் எந்த விதத்திலும் துன்பங்கள் வரக்கூடாதுங்கிறதுல முழு நோக்கமாக இருக்கிறது பெருமாள் தான். அவர் இன்னைக்கு இந்த காவேரி கரையில இருந்து இந்த யானைக்கு தடாரி சாய்ப்பா. இன்னைக்கு அது பெரிய விசேஷமான நாள். இந்த தீர்த்தத்தில் கஜேந்திரன் நிற்பார். பெருமாள் தன்னுடைய அபிமானத்துக்கும் தன்னுடைய அபிமானம் என்னன்னா பகுமானம் சொல்லுவோம், அவருக்கு சடாரி சாய்க்கும் போது அதுக்கும் ஒரு மோட்சம் கிடைக்குமா. அப்படி எந்த பட்சிகள் பிராணிகள் எதா இருந்தாலும் அதுக்கு ஒரே பெரிய நிர்வாகி யாருன்னா அது பெரிய பெருமாளும் நம்பெருமாளும் தான். அதனால இந்த சேவிக்கிறவா எல்லாருக்கும் எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறதுல இந்த ஸ்ரீரங்க திவ்ய தேசம் ஒரு எடுத்துக்காட்டான திவ்ய தேசம். எல்லாரும் நித்தியஸ்ரீ நித்திய மங்களம்னு மங்களமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.